அண்ணா மீண்டும் வர வேண்டும், அனைவரும் சிரிக்கும் நிலை வேண்டும். அண்ணா மீண்டும் வர வேண்டும், அனைவரும் சிரிக்கும் நிலை வேண்டும். நாடும் வீடும் நலம் காண, நாளைய தலைமுறை சுகம் காண. அண்ணா அண்ணா எங்கள் அண்ணா. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பது நீ சொன்ன போதனை. ஏழைகள் சிரிக்கும் நிலை வரும் முன்னே மறைந்ததுதான் பெரும் சோதனை. எப்போது நீ பிறப்பாய், எங்கள் துயரம் தணிப்பாய். சென்ற இடம்தான் எங்கே என்று வருவாய் இங்கே. அண்ணா மீண்டும் வர வேண்டும், அனைவரும் சிரிக்கும் நிலை வேண்டும். இயேசுவின் பொறுமை புத்தனின் கருணை இணைந்தே வாழ்ந்தது உன்னிடம். இகழ்ந்தவர் தம்மை வாழ்த்திடும் உள்ளம் இனிமேல் காண்பது யாரிடம்? வானத்தை மனதால் அளந்தாய், வாழ்வுக்கு வழியாய் நடந்தாய். நான் எனும் நினைவை மறுத்தாய், நாம் எனும் உறவை வளர்த்தாய். அண்ணா மீண்டும் வர வேண்டும், அனைவரும் சிரிக்கும் நிலை வேண்டும். நாடும் வீடும் நலம் காண, நாளைய தலைமுறை சுகம் காண. அண்ணா அண்ணா அண்ணா.
வணக்கம். படவேட்டில் நடைபெறும் அறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
தொடங்கி வைக்க வருகை தரும் பாசமிகு அண்ணன் அக்ரியார் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம். வரவேற்று மகிழும் கே லோகநாதன், போளூர் வடக்கு அஇஅதிமுக அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர். எல் தஞ்சியம்மாள், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர், படவேடு.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.